உனக்கேன் இவ்வளவு அக்கறை, உலகத்தில் யாருக்கும் இல்லாத அக்கறை என்று கேட்பீர்கள். என் சுயநலத்திலே பொது நலமும் கலந்திருக்கிறது.
வணக்கம்.
வணக்கம்.
ஒன்றிய உள்துறை அமைச்சர் amitshah அவர்கள் இலங்கை தமிழருக்கு வந்து திமுக எதுவுமே செய்யலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கார். அதன் மெய்ப்பொருள் என்ன?
பாஜகனாலே பச்சை பொய்களை சொல்வது தான் வழக்கம். அது amitshah ல ஆரம்பித்து அண்ணாமலை வரைக்கும் எல்லாருக்கும் அது ஒரு பழக்கமாகவே இருக்குது. அவங்க எது ஒன்று சொன்னாலுமே அதில் உண்மை எத்தனை சதவீதம் இருக்கிறது அப்படின்னு நம்ம தேடணும். இப்போ இந்த பிரச்சனையை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, அவர் சொல்ல வந்தது என்னன்னா, நாடாளுமன்றத்தில் நம்ம திமுகவுடைய நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி எம்பி அவர்கள் பேசும் பொழுது, இல்லை இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாற்பது ஆண்டுகளாக இருக்கக்கூடிய இலங்கை தமிழர்கள் பல்வேறு முகாம்களில் இருக்காங்க. ஏறத்தாழ நூற்றி ஆறு முகாம்கள் இருக்குது. அந்த முகாம்களில் இருக்கக்கூடிய நாற்பது ஆண்டுகளாக இருக்கக்கூடிய அந்த தமிழர்களுக்கு அவங்கள வந்து திரும்ப அனுப்பக்கூடாது, அவர்களுடைய வாழ்வாதாரம் அவர்களுடைய வாழ்வுரிமையை உறுதி செய்கின்ற வகையில் சட்டப்பூர்வமாக அவங்களுக்கான குடியுரிமையை வலியுறுத்தணும் அப்படின்னு அவங்க வந்து அதை எடுத்து சொல்கிறாங்க. அதை நீங்கள் வழங்கணும் அப்படிங்கிறது சொல்லும் பொழுது உடனே amitshah என்ன பண்ணுறாரு, இவங்க பேசி முடித்த பிறகு அவருடைய பதிலின் பொழுது, இத்தனை ஆண்டுகளாக என்ன பண்ணீங்க, பத்து ஆண்டுகள் நீங்கள் வந்து யூபி ஆட்சியில் இருந்தீங்களே, இப்போ தான் திடீர்னு சொல்கிறீங்க, இதை பற்றி ஏன் இது வரைக்கும் பேசலை அப்படின்லாம் அவர் பட பட படன்ட்டு சொல்ல, அது ஏதோ அதுதான் உண்மைங்கிற மாதிரி சங்கி கூட்டம் என்ன பண்ணுது, பாருங்கள் திமுக வந்து இது மாதிரி பண்ணிகிட்ருக்கு அப்படின்னு அதை அவங்க பரப்பி விட, அதுக்காகவே சில பேர் இருக்காங்களே, அதாவது காவிக்கு தோழ தோழமையாக இருக்கக்கூடிய இந்த தமிழ் தேசியங்கிற பேரில் இருக்கக்கூடியவங்க அதை தூக்கிட்டு உடனே வந்து அவங்க எப்போ பார்த்தாலும் எங்கே இழவு விழுந்தால் அதை வச்சு ஏதாவது நிதி திரட்டி ஏதாவது நம்ம அதை வ வயிறு வளர்க்கலாம் அப்படிங்கிறத அரசியல் பண்ணுற அந்த வேலையை தான் அவங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. திரள் நிதி திரட்டுறது, அதுக்கப்புறம் வந்து ஈழத்தமிழர் பிரச்சனையை வச்சு அந்த பிணங்கள் மீது அரசியல் செஞ்சு கொண்டு இருக்கிறது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இங்கே சொல்ல வந்தது என்னென்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் நடைபெற்ற அந்த இனக்கலவரத்தை தொடர்ந்து இலங்கையிலேருந்து வந்தவங்க, அவங்க மு முறைப்படி வர முடியாது, உயிரை உயிரை காப்பாற்றி கொண்டு படகுகள் மூலமாக வந்தவங்க. அதனால் நம்ம இங்கே தங்க வச்சு எந்த அரசாங்கங்களாக இருந்தாலும் தமிழ்நாட்டில் இருக்கிற அரசாங்கங்கள் தொடர்ந்து அதுக்கான அவங்கள அவங்களுக்கான உதவிகளை செய்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக எப்பெல்லாம் திமுக ஆட்சி வருதோ அப்போல்லாம் அவங்களுக்கான அந்த முகாம்களோட மேம்பாடு, அவங்களுக்கான வசதி வாய்ப்புகள் செஞ்சு கொடுக்கறது வழக்கம். அதில் இந்த முறை திராவிட மாடல் ஆட்சி நம்முடைய இன்றைய முதலமைச்சர் தலைமையில் அமைஞ்சதும் இவங்க மேலே ஒரு தனி கவனம் செலுத்தி அகதிகள் முகாம் அப்படின்னு இருந்ததை மறுவாழ்வு முகாம் அப்படின்னு பேர் மாற்றினார். பேரை மாற்றுறது மட்டும் இல்லை, அதற்கு உரிய மறுவாழ்வு கொடுக்கக்கூடிய வகையில் அவர்களுக்கு வீடு கட்டி கொடுத்து அவங்களுக்கான உதவிகள், மாதாந்திர உதவிகள், கல்வி உதவிகள், திறன் மேம்பாடு, தொழில் வாய்ப்புன்னு நிறையா அது ஒரு பக்கம் செஞ்சிட்ருக்காங்க. அது வந்து அடிப்படை தேவைகளை அது தொடர்ச்சியாக இருக்குது. அதுக்கான ஒரு குழுவும் அமைக்கப்பட்டிருக்கு.
இன்று முதல் இலங்கை தமிழர் அகதிகள் என்று கூறாமல் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம். ஏனென்றால் அவர்கள் அனாதைகள் அல்ல, நாம் இருக்கிறோம் அவர்களுக்கு துணையாக.
மறுவாழ்வுத்துறையுடன் இணைந்து செயல்படுவதற்கு தமிழ்நாடு அரசின் இலங்கை தமிழர் நலன் ஆலோசனை குழு அப்படின்னு ஒரு குழுவும் இருக்குது. அந்த குழுவின் துணைத் தலைவராக இருக்கக்கூடிய திமுகவின் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டுலேருந்தே அவர் வந்து இது குறித்து குரல்களை நாடாளுமன்றத்தில் எழுப்புறார்.
Uh, there are more than one lakh uh, Sri Lankan Tamil refugees in uh, the state of Tamil Nadu, sir. Sir, the Citizenship Amendment Act, which was brought in, has been very unjust to these people because the, it restricts on, uh, citizenship only to uh, people from Afghanistan, Pakistan and Bangladesh, and the total numbers will be only two thousand. Whereas here we are talking about one lakh people who from nineteen eighty-three, several of them from nineteen eighty-three during the Black July when several thousands of the Tamils were killed, they have displaced forcefully where they had to run for uh, fear of loss of limb or life. And after coming here for forty years, these people now, they have families, they have children, and even their children are not being provided with citizenship. And because of that, those children are deprived of even basic education. They, they cannot become doctors. Certain special educational provisions are not provided for them, sir.
அதாவது BJP ஆட்சி இருக்கின்ற காலத்தில் இது குறித்து அவர் சொல்கிறார். அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த இவர்கள் நீண்ட காலமாக இருக்காங்க, இதில் இந்திய வம்சாவளியினரும் உண்டு. அதாவது இலங்கை தமிழர்களில் பூர்வீகமாக ஈழத்தை அங்கே பூர்வீகமாக உள்ளவங்களும் உண்டு. இந்திய வம்சாவளியாக இலங்கைக்கு தோட்ட தொழிலாளர்களாக பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் போனவங்க. அவங்கள திரும்ப அந்த நாடு வந்து அனுப்பும் பொழுது அது வந்து இலங்கையின் சுதந்திரத்துக்கு பிறகு அவங்களெல்லாம் அனுப்புகிறாங்க. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு, எழுபத்தி நாலில் ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. அந்த ஒப்பந்தத்தின்படியே இங்கே வந்தவங்களுக்கு நீங்கள் குடியுரிமை தருவதற்கு நம்ம ரெண்டு நாடுகளும் ஒப்புதல் அளிச்சிருக்கு, அதை பரிசீலிக்கணும். அது சம்பந்தமான அவங்கள்ட்ட ஆவணங்கள் இருக்கக்கூடியதையும் நீங்கள் வந்து கவனத்தில் எடுக்கணும்லாம் பலமுறை பேசியிருக்கார். இதை விடலாம் ரொம்ப முக்கியம், அதாவது ஏதோ திமுகவுக்கு வந்து இலங்கை தமிழர்கள் மேலே அக்கறை இல்லை, எங்களுக்கு தான் இருக்குங்கிற மாதிரி amitshah பேசுகிறார்ல. ஆனால் அவங்க கொண்டு வந்த BJP கொண்டு வந்த அந்த குடியுரிமை திருத்த சட்டம் இருக்குல்ல, சிஏஏ, அதில் பாகிஸ்தான்லேருந்து வந்தால் ஏற்றுக்குவோம், பங்களாதேஷ்லேருந்து வந்தால் ஏற்றுக்குவோம், ஆப்கானிஸ்தான்லேருந்து வந்தால் ஏற்றுக்குவோம் அப்படின்னு யார் அவர்களுடைய இதுபடி இந்துக்களாக, ஜைனர்களாக, பௌத்தர்களாக இருக்கக்கூடிய, கிறிஸ்தவர்களாகவும் இருக்கக்கூடியவர்களை நாங்கள் ஏற்றுக்குவோம்னு சொல்லக்கூடிய அந்த நாடுகள் பட்டியலில் இலங்கையை சேர்க்கலை. இந்த சிஏஏவை எதிர்த்து திமுக வந்து போராட்டத்தை பண்ணியவர் மட்டுமல்லாமல் நாடாளுமன்றத்தில் இதை பேசும் பொழுது நம்முடைய மாநிலங்களவை குழு தலைவர் நான் திருச்சி சிவா வந்து அதை சொல்கிறார். ஏன் இலங்கையை மட்டும் நீங்கள் அதுலேருந்து பாரபட்சமான ஒரு அணுகுமுறையுடன் அதை தவிர்த்திருக்கீங்க, அங்கே இருக்கிற எங்கள் தமிழர்களை பற்றி நீங்கள் ஏன் கவலைப்படல? அப்போ இந்த சட்டமே நீங்கள் ஒரு மதத்திற்கு எதிராக கொண்டு வரப்பட்டதாக தான் இருக்கே தவிர இது உண்மையாகவே இந்திய வம்சாவளியினருக்கு வாய்ப்பை தரக்கூடிய சட்டமாக இல்லை அப்படிங்கிறத சிஏஏ பற்றி அவர் சொல்லியிருக்கார்.
Sir, what are my pointed four questions? Number one, why only these three countries have been selected? What is the rationale behind it?
Sir, in the objects and reasons, it is said that millions of citizens from of undivided India belonging to various faiths were staying in the said areas of Pakistan and Bangladesh when India was partitioned in nineteen forty-seven. Where comes Afghanistan here, sir? It was not in the undivided part of India. It was not an undivided part of India. So Afghanistan comes in. You may call it, as the Home Minister in his introductory speech said, the neighboring countries. Yeah, taking that into consideration, I would like to ask, why you have spared other neighboring countries? When Afghanistan has been included, why not Bhutan? Why not Myanmar? Why not Sri Lanka? All these countries have to be included.
அதன் பிறகு நம் திமுகவோட தேர்தல் அறிக்கையிலையும் இந்த சட்டத்தில் இலங்கை தமிழர்களுக்கான வாய்ப்பை கொடுத்து அவர்களுக்கும் இங்கே இந்த வந்து குடியுரிமை, இந்திய வம்சாவளியை சேர்ந்த இலங்கை தமிழர்கள் அவங்க குறிப்பிட்ட பகுதியில் இருக்காங்க, குறிப்பிட்ட அளவில் இருக்காங்க. இது எல்லாமே வந்து நாடாளுமன்றத்தில் பதிவாயிருக்கு, பேசப்பட்டிருக்கு. ஜீரோ ஹவரில் அதை பற்றி எடுத்து சொல்லியிருக்காங்க, அவங்களுக்கான வாய்ப்புகளை கொடுக்கணுங்கிறது. அது மட்டும் இல்லை, தமிழ்நாடு அரசின் சார்பில் பொதுத்துறை செயலாளர் உள்துறை உடைய அதிகாரிக்கு கடிதம் எழுதியிருக்கார். அதனுடைய கூடுதல் செயலாளருக்கு அவர் வந்து இணைச் செயலாளருக்கு அவர் வந்து கடிதம் எழுதியிருக்கார். அதே மாதிரி தமிழ்நாடு அரசின் தலைமைச் செயலாளரும் எழுதியிருக்காங்க. என்ன, இந்த இவர்களுக்கான சட்ட ரீதியான வாய்ப்புகள் என்ன இருக்குது, அதே மாதிரி லாங் டேர்ம் விசா அப்படிம்பாங்க, எல்டிவி. அந்த லாங் டேர்ம் விசா கொடுத்தா அவங்களுக்கு வந்து சட்ட விரோதமாக இங்கே இருக்காங்க அப்படிங்கிறது இல்லாமல் அவங்களுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கும். மேலும் இப்போ என்ன நடக்குதுன்னா, யார் யாருக்கெல்லாம் ஆவணங்கள் இருக்கோ அவங்களுக்கான உரிமைகளை நாம் வந்து முன்னெடுத்து சட்ட ரீதியான போராட்டம் கோர்ட்டுக்கே போய் கோர்ட்டில் அவங்க வந்து இந்த கால வரையறைக்குள் இவர்கள் பிறந்திருக்காங்க, இவங்க இங்கே இருக்காங்க, அல்லது இவ்வளோ காலமாக இங்கே இருக்காங்க, அவங்களுக்கு குடியுரிமை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி திருச்சி கொட்டப்பட்டு முகாமை சேர்ந்த நளினி அப்படிங்கிறவங்களுக்கு பாஸ்போர்ட், இந்தியன் பாஸ்போர்ட் கொடுக்கப்பட்டது மட்டுமல்லாமல் அவங்களுக்கு வாக்காளர் அடையாள அட்டையும் கொடுக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் அவங்கள ஓட்டும் போட்டுட்டாங்க. இவை அனைத்திலும் பின்னணியாக தமிழ்நாடு அரசு, அதனுடைய மறுவாழ்வுத்துறை, நம்முடைய எம்பிக்கள் எல்லாருமே நிற்கிறாங்க. இவ்வளோ விஷயம் பண்ணிவிட்டு இங்கேருந்து அனுப்புகிற கடிதங்கள் எல்லாமே உள்துறைக்கு தான். அப்போ உள்துறைக்கு அனுப்புனதையே உள்துறை அமைச்சர் பார்க்கல. இவ்வளவு தான் அவங்க லட்சணம். அவங்களோட ஒரே நோக்கம் யாரை பற்றியும் கவலைப்படுறது கிடையாது. அவங்க வந்து அவர்களுடைய ஆட்சி அப்படின்னு ஒன்று வச்சுக்கிட்டு அது அம்பானி அதானிகளுக்கான ஆட்சியாகவும் பெரும்பான்மை மதவாதத்தை முன்னிறுத்துகிற ஆட்சியாகவும் தான் இருக்கே தவிர மற்ற யாரை பற்றியும் கவலை இல்லை. அதில் அவங்களுக்கு தமிழ்நாடை பற்றியும் கவலை இல்லை, தமிழர்களை பற்றியும் கவலை இல்லை, தமிழை பற்றியும் கவலை இல்லை அப்படிங்கிறது தான் இந்த amitshah வினுடைய பேச்சிலேருந்து அம்பலமாகிருக்கு. உண்மையாகவே அவர்களுக்கு வந்து தமிழக மீனவர்கள் மேலே அக்கறை இருந்தால் அந்த இலங்கை இராணுவத்தால் கடற்படையால் தமிழர்கள் மீது நடத்தப்படுகிற தாக்குதலை நிறுத்துறதுக்கு முயற்சி எடுக்கலாம். இது வந்து modi வந்து பிரதமர் ஆகிறதுக்கு முன்னாடி கொடுத்த வாக்குறுதி. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், பாஜக ஆட்சிக்கு வந்தால் தமிழக மீது மீது ஒரு தாக்குதல் கூட நடக்காது, அதுக்கான ஒரு படையணியே உருவாக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். கடைசியாக ஒன்றும் அவங்க இப்போ தொண்ணூறு பேர் தமிழ்நாட்டு தமிழர்கள் மீனவர்கள் இலங்கை சிறையில் இருக்காங்க அப்படிங்கிறத பாஜக அரசின் வெளியுறவுத்துறை அமைச்சர் தான் நாடாளுமன்றத்தில் தெரிவிச்சிருக்கு. ஆக அதுலேயும் அக்கறை கிடையாது அவங்களுக்கு. அங்கிருந்து இங்கு வந்த இலங்கை தமிழர்கள் நீண்ட காலமாக இங்கே இருக்காங்க. அவங்களுக்கான அடிப்படை கட்டமைப்பை ஒரு மாநில அரசு தன்னுடைய நிதியிலிருந்து அவர்கள் மீது உள்ள அக்கறையுடன் அதை செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் அவங்களுக்கான நிரந்தர தீர்வை காணக்கூடிய அந்த சட்ட அதிகாரங்கிறது, குடியுரிமை சம்பந்தமான அதிகாரங்கிறது ஒன்றிய அரசோடது. அப்போ ஒன்றிய அரசுகிட்ட இதை போய் சொன்னால் நீங்கள் ஏன் அப்போ சொல்லலை இப்போ சொல்லலை அப்படின்னு கேட்பது என்பதும், இத்தனை ஆண்டு காலமாக இந்த நான்கு ஆண்டு காலமாக அவர்கள் முன்வைத்த எந்த கோரிக்கையும் அவங்க ஒரு ஹேராக கூட மதிக்கலை அப்படிங்கிறது தான் இதுலேருந்து தெரிய வருது. இதுதான் பாஜகவின் உண்மை முகம். இதுதான் இந்த பிரச்சனையின் மெய்ப்பொருள்.
புரிந்ததா நண்பா? இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்?